Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ராகவ் இறந்து போனது உங்கள் எல்லாருக்குமே அன்ஃபேராக தான் படுது, இன்க்ளூடிங் மீ. எனக்கும் அப்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதுதான் நிஜம். இது கனவும் இல்லை, இல்லை ஹீரோயினோட இமேஜினேஷனும் இல்லை. உண்மையிலே நம்ம ராகவ் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. இறுதி சடங்கு பண்ணுறதுக்காக பாடியை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சியாவும் பின்னாடியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இல்லைம்மா நீ அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அம்மா தடுத்தாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா. நான் போயே ஆகுவேன் அப்படின்னு சொன்னதும் சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம விராஜ் ஜெயிலில் இருக்கிறான் இல்லையா, ஸோ அங்கே ஏசிபியும் ஒரே லாக்கப்பில் அடைச்சி போட்டுடுறாங்க. அவன் வந்து இவனை பார்த்துட்டு, என்னடா விராஜ் எப்படி இருக்க, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்டா, உன்னை நான் வந்து உயிரோடவே விட்டுருக்க கூடாது, உனக்கு எப்போ என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிச்சோ அன்னைக்கே உன்னை நான் கொன்றிருக்கணும், அதை விட்டுட்டு நான் உன்னை குழந்தையா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் பாரு, அதுதான் என் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே இவனுக்கு கோவம் வந்துடுது. அந்த பயலை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. எதுக்குடா நீ இப்படி பண்ண, என்னோட வாழ்க்கையை அழிக்க பார்த்துட்டியடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. அப்போ இவனுங்க சண்டை போட்டு இருக்கிறத பார்த்துட்டு போலீஸும் அங்கே வந்துடுறாங்க. அவங்க கிட்ட நம்ம விராஜும், பார்த்தீங்களா இவனே இவன் வாயால் உண்மையை ஒத்துக்கிட்டான், இவன் தான் என்னோட வாழ்க்கையை அழிக்க பார்த்துருக்கான், எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்து என்ன குழந்தையா மாற்ற பார்த்துருக்கான், அது மட்டும் இல்லாமல் ராகவ் கொலைக்கு என்ன தானே சந்தேகப்பட்டுட்டு இருந்தீங்க, உண்மையான கொலைகாரன் இவன் தான், இவனை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனை மாட்டி விட்டுறான். உண்மையிலே இவன் தான் கொலை பண்ணானா என்ன அப்படிங்கிறது தெரியல. அடுத்த சீன்ல பழையெல்லாம் அந்த பையன் மேலே போட்டு விட்டு என்னோட வாழ்க்கையை அந்த பையன் அழிக்க பார்த்துருக்கான், அப்படி இருக்கும்போது என்ன எதுக்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணி பிடிச்சி வச்சிருக்கீங்க, ராகவ் ஒன்றும் நான் கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனரு சைக்காட்டிஸ்ட்டு அப்புறம் ஒரு ஜட்ஜு முன்னாடி இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கான். ஆனால் கமிஷனர் என்ன சொல்கிறாரு, ராகவ் கொலை கேஸில் வேணா நீ தப்பிச்சிட்டேன்னு சொல்லலாம், உன்னை விட்டுடுறேன், ஆனால் நீ உன்னோட எக்ஸ் ஒய்ஃபை வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் யூஸ் பண்ணி அவளை கொடுமைப்படுத்தியிருக்கல்ல, அந்த கேஸுக்கு நான் பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, என்னோட மென்டல் கண்டிஷன் தான் காரணம், அதுக்காக தான் இப்போ ஒரு புது சைக்காட்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இவர் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவார், அப்புறம் எல்லா ப்ராப்ளம் சால்வ் தானே, ஸோ அதனால எனக்கு பெயிலை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கவும் ஜட்ஜும் பெயிலை கொடுத்து இவனை ரிலீஸ் பண்ணி விட்டுறாரு. அடுத்த சீனில் நம்ம ராகவ் எரிச்சிக்கிட்டே இருக்காங்க. எரிச்சு கிரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் வாமா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா, நீங்கள் எல்லாரும் போங்க, நான் இங்கேயே கொஞ்ச நேரம் ராகவ் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கா. அப்போ இந்த பையலும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துவிட்டு நம்ம சியா கிட்ட சொல்கிறான், எனக்கு உன்னோட நிலமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஜான்வி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, ராகு நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டான், அதுக்காக நீ ஃபீல் பண்ணாத, உனக்காக எப்போதுமே நான் இருக்கேன், நீ என்னை எந்த இடத்துல விட்டுட்டு போனியோ அதே இடத்துலேருந்து நான் இன்னுமே உன்னை காதலிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே இவளும், நீ ஒரு கொலகாரன், நீ எப்போதுமே என்னோட கடந்த காலம்தான், என்னோட நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாமே என்னோட ராகவ் தான், அவர் எங்கேயும் போல என் கூடவே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. நேராக வீட்டுக்கு போனால் அங்கே எல்லாரும் நம்ம ராகவ் நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. இவ தான் போய் எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டே இருக்கா. போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் யாரும் அழுகக்கூடாது, ராகு எங்கேயும் போல, ராகு எப்போதும் நம்ம கூடவே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுவோட ஃபோட்டோவில் வந்து மாலை போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கழட்டிக்கிட்டே இருக்கா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க சியா அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்கம்மா ராகு இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அதுக்காக அந்த விராஜை மட்டும் நான் சும்மா விட்டுருவேன் அப்படின்னு மட்டும் எல்லாரும் நினைக்காதீங்க, அந்த விராஜ் தான் என்னோட புருஷனை கொன்னான், அவனை நான் பழி வாங்காமல் சும்மா விட மாட்டேன். அப்புறம் சுந்தர், நீங்கள் இனிமேல் ஆஃபீஸை பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்குது, அப்புறம் நான் அந்த விராஜை என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம விராஜை வந்து பழி வாங்குறதுக்கு இப்போ துடிச்சிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயினி. இந்த பக்கம் நம்ம விராஜ் படுத்து கிடக்கான். அப்போ ஒருத்தன் வந்து மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கான். என்ன மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வர சொல்லிட்டே இருக்கான். தப்பா, நீ என்னடா தப்பு பண்ணேன்னு கேட்டால், ஆமாம் சார், அந்த ராகவ் வந்து நீங்கள் அட்டாக் தானே பண்ண சொன்னீங்க, ஆனால் நான் தெரியாமல் அவனை நான் ஷூட் பண்ணிட்டேன், அதனால அவன் சாவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கான். நீ பண்ண தப்புக்கு சாதாரணமாக வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்க, நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு, அதுக்கு மன்னிப்பே கிடையாது இந்த விராஜ் கிட்ட. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அவனை அட்டாக் பண்ண தான் சொன்னேன். ஆக்சுவல் பிளான் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பயலை அட்டாக் பண்ணணும், நான் அவனோட உயிரை காப்பாற்றணும், அதனால நான் ஜான்வியோட மனசில் இடம் பிடிக்கலான்னு இருந்தேன், அந்த வீட்டுக்குள்ளேயே நான் நுழையலான்னு இருந்தேன். ஆனால் நீ அவனை கொன்று பெரிய தப்பு பண்ணிட்ட, அதனால இப்போ அவன் என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா, கூட்டிகிட்டு போங்க இந்த பயலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொல்ல சொல்லிட்டே இருக்கான். இப்போ தான் நமக்கே உண்மை என்ன அப்படிங்கிறது புரியுது. ஆக்சுவலாக நம்ம என்ன நினச்சிருப்போம், ஒரு சமயம் வந்து அந்த அடியாட்கள்லாம் அந்த ராணா தான் அனுப்பியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அடியாட்களை அனுப்புனதே இந்த பையன் தான். அப்போ இந்த பயலால் தான் ராகு செத்துருக்கான். ராகு செத்ததுக்கு முழுக்க முழுக்க இவன் தான் காரணம். நம்ம ஹீரோயினும் விராஜை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இல்லையா, ஸோ அதனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கா, அவன் எப்படி ரிலீஸ் ஆனா, அவனை எப்படி நீங்கள் விட்டீங்க, அவன் தான் ராகுவை கொன்னான் அப்படின்னு தானே நாங்கள் கேஸ் கொடுத்தோம், அப்புறம் எப்படி நீங்கள் அவனை விட்டீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க மேடம், நீங்கள் தான் சொல்கிறீங்க உங்களோட புருஷனை கொன்னதே விராஜ் தான் அப்படின்னு, ஆனால் அவனுக்கு எதிராக அங்கே எந்த ஒரு குழுவுமே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவனை பிடிச்சி வச்சிருக்க முடியும், அதனால தான் ரிலீஸ் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மேலிடத்துலேருந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் மேடம், அதனால தான் அவனை ரிலீஸ் பண்ண வேண்டியதாகிடுச்சு, ஏதாவது ஒரு குழு கொண்டு வாங்க, நான் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுறேன், இப்போ கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வெக்ஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கா. அப்போ இந்த பையனும் எதிர்த்தாப்புல வந்து நின்றுக்கிட்டு, ஜான்வி உன்னை இந்த மாதிரி ஒரு கோலத்தில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இப்போ இது எப்படி நான் உங்ககிட்ட கேட்குறதுன்னு தெரியல, இருந்தாலும் இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தாலி அவகிட்ட காமிச்சிக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கான். உடனே நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. பட் இருந்தாலும் இவன்கிட்ட இதை தவிர வேறு என்னத்தை அப்படி எதிர்பார்த்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்த அந்த தாலியை பிடுங்கி பிச்சு தூக்கி போட்டு அங்கேருந்து போக பார்க்குறான். அவன் டக்குன்னு கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறான். இங்கே பாரு ஜான்வி, அந்த பையன் தான் இறந்து போயிட்டானே, இதுக்கப்புறம் உன்னோட லைஃப்பில் நீ என்ன பண்ண போற, தனியாகவே இருக்க போறியா, உனக்குன்னு ஒரு துணை தேவை தானே, அது ஏன் நானாக இருக்கக்கூடாது, ப்ளீஸ் என்னை திரும்பவும் ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு வந்த கோவத்துக்கு கணத்தை காட்டி ஓங்கி அரைஞ்சு விட்டு, உனக்கு வெக்கமா இல்லையா இந்த மாதிரி பேசுறதுக்கு, உன்னோட மோட்டிவே இதுதான் எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட ராகவை கொன்னுட்டு நீ என்னை அடையலான்னு தான் நினச்சிட்டு இருக்க, நீ நினைக்கிறது கனவுல கூட நடக்காது, நான் எப்போதுமே ராகவோட மனைவியாக தான் இருப்பேன், அவர் உயிரோட இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கோவமா திட்டிட்டு போயிடுறா. இவனுக்கு செம கோவம் வந்துகிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் நீ இல்லை, உன்னை மாத்துனா பத்தியா அந்த பையன் சியாவா, அந்த ராகு தான் காரணம். பரவாயில்ல இருக்கட்டும், அவன் தான் மேலே போய் சேர்ந்துட்டானே, ஆனால் இப்போ நீ என்னோட ஜான்வியா எனக்கு திரும்ப கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ கூட இந்த பையன் திருந்த மாட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விதவையாகி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அந்த பையன் தாலியை கொண்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறான். என்ன மனுஷன் இவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நைட் ஆகிடுது. காட்ஸ் வந்து வெளியில் காவ காத்துட்டு இருப்பாங்க போல். அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவன் எழுந்திரிச்சு போயிட்டு இருக்கான். அவனை யாரோ அட்டாக் பண்ணுற மாதிரி தெரியுது. திரும்ப இன்னொருத்தவன் போய் எழுந்திரிச்சு போனால் அவனையும் வந்து யாரோ அட்டாக் பண்ணுறாங்க. அது வேற யாரும் இல்லை, இந்த விராஜ் பையன் தான் வீட்டுக்குள்ளே நுழைய போகிறான் போல். அண்ட் இது தெரியாமல் நம்ம ஹீரோயினி புருஷனை நினச்சி ரொம்ப அழுதுட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கா. அவன் கூட நிறைய மெமரிஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஒன் இயரில் கல்யாணம் பண்ணி ஒன் இயரில் கரெக்டாக அவன் இறந்து போயிருப்பான். ஸோ அந்த ஒன் இயரில் என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு ரொம்ப அழுதுகிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு பார்க்கறதுக்குள்ளே இந்த பையன் டக்குன்னு கர்ச்சிஃபில் மயக்க மருந்து வச்சிருப்பான் போல, அதை அவளோட முகத்தில் வச்சுட்டு அமுக்கவும் அவள் அப்படியே கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்துடுறா. அதுக்கப்புறமா அவளை அப்படியே அணைச்சிக்கிட்டு சொல்லிட்டே இருக்கான், இங்கே பாரு ஜான்வி, இதெல்லாம் உனக்கு தேவையா, இந்த விதவை கோலம்லாம் உனக்கு தேவையா, அதெல்லாம் நல்லாவா இருக்கு, நீ என் கூட இருக்கும்போது உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிட்டேன், ஆனால் அந்த வாழ்க்கையை நீ உதறி தள்ளிட்டு இந்த ராகவ பயலுக்காக தான் நான் வந்தேன், அவனே இப்போ போயிட்டான் அப்படிங்கும்போது நீ எதுக்காகம்மா இந்த வீட்டில் இருக்கணும், வாமா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி எங்கேயோ தூக்கிட்டு போக போகிறான் போல. அடுத்த சீன்லேயே பார்த்தா அவளை கையை கட்டி காலை கட்டி ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருக்கான். அப்போ தான் நம்ம ஹீரோயினி கண்ணு முழிக்கிறா. பார்த்தா கை கட்டப்பட்ட நிலமையில இருக்கு. எதிர்த்தாப்புல இந்த பையன் வந்து நின்றுட்டு இருக்கான். என்னை எங்கே தூக்கிட்டு வந்திருக்க, என்னை வீடு, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. வீடா, இதுக்கப்புறம் அது உன்னோட வீடு இல்லை ஜான்வி, அந்த வீட்டில் நீ இருக்கணும் அப்படின்னா ராகுவோட மனைவியா நீ இருந்த, இப்போ தான் அந்த பையிலே செத்து போயிட்டானே, ஸோ அதனால இதுக்கப்புறம் அது உன்னோட வீடு கிடையாது, உன்னோட வீடு மணாலியில் இருக்குது, அங்கே தான் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு, முட்டாள்தனமாக உளறதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டி என்னை விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. உடனே இந்த பையனும், ஜான்வி நான் உங்ககிட்ட அன்பாக தான் கேட்டேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ என் கூட வந்துரு அப்படின்னு, ஆனால் நீ அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்ட, அதனால எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியலை, ஸோ அதனால நான் இதை பண்ணி தான் ஆகணும், கொஞ்சம் வலியாக இருக்கும், பட் இருந்தாலும் இதெல்லாம் உன்னோட நல்லதுக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படி என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா நிறைய டாக்டர்ஸ் வந்து நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டால் இவங்க வேற யாரும் இல்லைம்மா, உனக்கு வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா இவங்க வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அதனால நீ ராகவை பற்றின எல்லா மெமரிஸுமே, அதாவது புதுசாக நீ இப்போ போய் வாழ்ந்தல்ல ஒரு சியாங்கிற வாழ்க்கை, அது எல்லாத்தையுமே நீ மறந்துடுவ, நீ என்னோட பழைய ஜான்வியா நீ என் கூட இருப்ப, என்னோட பேர் மட்டும் தான் உனக்கு ஞாபகத்தில் இருக்கும், அப்படி உன்னை மாற்றுறதுக்காக தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, டாக்டர் நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு ஷாக் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கான். உடனே நம்ம ஹீரோயினி கத்திக்கிட்டே இருக்கா, வேணாம் அப்படிலாம் பண்ணாத ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் இந்த பையன் கேட்காம நம்ம ஹீரோயினிக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவள் அப்படி கதறதை பார்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக பார்த்து டாக்டர், அவள் அப்படி கதறதை பார்க்க முடியல என்னால், ப்ளீஸ் டாக்டர் சீக்கிரமாக இதை முடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அகைன் அகைன் திரும்ப திரும்ப ஷாக் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே மயங்கி விழுந்துடுறா.
இதுக்கப்புறம் பாரு, இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே உனக்கு நான் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னா நீ கூடிய சீக்கிரத்தில் ராகவை மறந்துவிட்டு என் கூட ஒரு புது வாழ்க்கையை வாழ போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மயங்கின அவளை வந்து அப்படியே தூக்கிட்டு அவனோட ரூமுக்கு வரான். வந்து பார்த்தா அந்த ரூமே அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கான். பெட்டில் வந்து பூவெல்லாம் போட்டு வச்சுருக்கான். அங்கே நம்ம ஹீரோயினியை படுக்க வச்சுட்டு அப்படியே அவளை பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னும் என்னெல்லாம் இந்த பையன் கொடுமைப்படுத்த போகிறான்னு தெரியல. நம்ம ராகவ் செத்த அடுத்த செகண்டே பார்த்தா இந்த பையன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டே இருக்கான். இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறானோ தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.